ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேசன். நம்ம சேனல் Village Cooking Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வித்தியாசமான வீடியோ பார்க்க போகிறோம். அந்த வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு YouTube சேனல் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுவும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூடியூப் ஆரம்பிக்கலாமா, ஆரம்பித்தா நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனலில் இரநூறுக்கும் மேலே வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலும் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், ஒரு ச வீடியோ வந்து நல்லா போகும், ஒரு வீடியோ நல்லா வியூஸ் போகாது. இந்த மாதிரி ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நம்ம சேனல்லையும் நிறைய வீடியோஸில் இருக்க தான் செய்யுது. ஸோ என்னோட அனுபவத்தை இந்த சேனல் நம்ம ரன் பண்ணும்போது என்ன அனுபவம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க, இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் YouTube சேனல் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கு முதல்ல நம்ம இந்தியாவில் மட்டும் எத்தனை யூடியூப் சேனல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம பொதுவாக இந்த கேள்வி கேட்குறோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள ஒரு இன்டியூஷன், நம்ம ஒரு சேனல் ஆரம்பித்தோம்னா நம்ம சேனலில் ஏதோ ஒரு இன்கம் வருமா, நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சமாவது, நம்மளோட லைஃப் ஸ்டாண்டர்ட் கொஞ்சமாவது இம்ப்ரூவ் ஆகுமா அப்படிங்கிறத தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் இந்தியாவில் மட்டும் மாதத்துக்கு, நல்லா நோட் பண்ணணும், மாதத்துக்கு இருபதாயிரம் சேனல் யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கப்படுது. ரொம்பவே ஆக்டிவாக கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதில் மூணு புள்ளி எட்டு லட்சம் வீடியோ மாதத்துக்கு அப்லோட் பண்ணுறாங்க. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ வீடியோ அப்லோட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து மாதத்துக்கு ஒன்று புள்ளி ஒன்று கோடி, இவ்வளவு மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அப்போ இன்னைக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு, நம்ம லைஃப் வந்து யூடியூப் இல்லைன்னா நம்ம லைஃப் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வீட்லையும் இன்னைக்கு யூடியூப்பு பார்க்காத ஆள்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு யூடியூப் சேனலுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது நம்மகிட்ட. சரியா? இப்போ மாசத்துக்கு இத்தனை சேனல் ஆரம்பிக்காங்க, இவ்வளோ வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க, இவ்வளவு சப்ஸ்கிரைபர் வர்றாங்க, அப்போ நம்ம சேனல் நல்லா போகுமா அப்படிங்கிற கேள்வி தான் எல்லோருக்கும் வருது. இப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு மொதல் நான் ஒரு உங்கள்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறேன். சில கேள்விகளை நம்மளுக்கு பதில் ஒவ்வொரு பதிலாக நான் சொல்லிட்டு வர்றேன். அந்த பதில் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு இது ஒத்து வருமா, நம்ம ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணுங்க அப்படிங்கிறதான் என்னோட ஒரு கருத்து இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு ஏன் சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க நினைக்கிறேன், இல்லை நான் ஒரு நல்ல குக்கிங் பண்ணுவேன், என்னோடய குக்கிங் வந்து எல்லோரும் போய் சேரணும், இல்லை எ என்னோட என்கிட்ட வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்கில் இருக்குது, இந்த ஸ்கில் வந்து நான் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அது எல்லாமே நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னு நீங்கள் உங்களோட நேரத்தை செலவழிக்கணும். அப்போது உங்களோட நேரத்தை செலவழிக்கிறீங்க அப்படின்னா இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் உங்களோட நேரத்தை நீங்கள் செலவழிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அதுலேருந்து ஒரு இன்கம் வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்கரேஜிங்காக இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்து வீடியோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஸோ அல்டிமேட் எய்ம் என்னவா இருக்கும் ஒரு YouTube சேனல் ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்கம் வரட்டும், நம்மளோட லைஃப் ஸ்டாண்டர்ட் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிறது தான் இருக்கும். ஆனால் அப்படி அந்த இன்கம் வந்து நம்மளுக்கு ஒரு தாட்டாக இருந்தாலுமே நீங்கள் ஆரம்பிக்க போகிற சேனலில் என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். எனக்கு வந்து குக்கிங்கே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, நான் வந்து குக்கிங் சேனல் ஆரம்பிக்க போகிறேன். அந்த குக்கிங் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி கொண்டு போய் ஒரு பல வருடம் கழித்து அதை ஜெயித்தவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி சேனல் நான் பார்த்துருக்குறேன். இல்லை எனக்கு நான் ஓரளவு இந்த குக்கிங் வந்து ஆல்ரெடி நல்லாவே தெரியும், நான் ஏன் இதை வந்து ஒரு பேஷனாக எடுத்து நான் பண்ணக்கூடாது அப்படின்னு கேள்வி கேட்டிங்கனாலும் தாராளமாக நீங்கள் வந்து அதை பண்ணலாம். ஆக மொத்தம் நீங்கள் கொடுக்க போகிற கண்டென்ட் வந்து ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கணும். அதான் நான் சொன்னேன், மாதத்துக்கு எத்தனை சேனல் ஆரம்பிக்கிறாங்க, எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வர்றாங்க, எத்தனை வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறாங்க. அப்போது நம்மளோட வீடியோ வந்து குவாலிட்டியாக இருக்கணும். அந்த வீடியோ வந்து மக்களுக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச மாதிரி வீடியோவாக இருக்கணும். ஸோ கண்டென்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ண போகிற கண்டென்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்கம் அப்படிங்கிறது நம்மளோட மைண்டில் அல்டிமேட்டாக இருந்தாலும் நம்ம அதை எப்படி அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? அடுத்த கேள்வி என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம முதல்ல பார்த்த அந்த கேள்வி ஏன் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிற கேள்வியிலே பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கேள்வியும் நானே கேட்டிருக்கேன். அதுக்கும் பதில் வந்து நீங்களே வந்து சொல்லுங்கள். என்னன்னு கேட்டால், என்ன கண்டென்ட் நம்ம கொடுக்க போகிறோம், நம்மளால் குவாலிட்டியான கண்டென்ட் கொடுக்க முடியுமா? இந்த ரெண்டு கேள்வியும் அதுக்குள்ளே வந்திருக்கு. அதுக்கு ஆன்சர் நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும். உங்களால் முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசித்து ஆரம்பிங்க. ஓகே, இந்த சேனல் வந்து நான் வேலையை விட்டு ஆரம்பிக்கலாமா? YouTube சேனல் வந்து நீங்கள் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், டாப் சேனல்ஸ் என்ன இருக்குது, இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாகிறாங்க, ரொம்ப குயிக்காக சம்பாதிக்கிறாங்களே, லட்சத்தில் சம்பளம் வாங்குறாங்க, யூடியூப் ரொம்ப ஈஸியாக சம்பளம் கொடுக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே இருக்குது. அதில் தவறு இல்லை. ஆனால் அவங்களோட வழி வந்து எப்படி இருக்குது, அவங்க எப்படி அதை வந்து அச்சீவ் பண்ணாங்க, எப்படி வந்து அந்த லட்சத்தில் சம்பளங்கள் வாங்குறாங்க அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க, எந்த மாதிரி வீடியோஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து கவனத்துக்கு கொண்டு வரணும். ஸோ அப்படி பார்க்குறப்போ நம்ம வேலையை விட்டு இந்த சேனலை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். வேலையை விட்டு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலையை விட்டு இதை ஆரம்பிக்கணும்னா இம்மிடியட்டாக இன்கம் வந்து இதில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு இம்மிடியட் இன்கம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுன்னா அப்போ ஏன் நான் வீடியோ போடணும்? முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் முதல்ல நீங்கள் வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணீங்கனாலே மொ அந்த வீடியோக்கு எவ்வளோ வியூஸ் போதோ அதுக்கே காசு வரும். இப்போது அப்படி இல்லை. யூடியூப் வந்து ஒரு க்ரைட்டீரியா செட் பண்ணியிருக்காங்க. உங்களோட வீடியோ வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ், அதாவது உங்களோட வீடியோ எல்லா வீடியோ எத்தனை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அந்த வீடியோஸ் எல்லாம் சேர்த்து நாலாயிரம் மணி நேரம் பார்த்துருக்கணும், மக்கள் வந்து பார்த்துருக்கணும், வியூவர்ஸ் பார்த்துருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஆயிரம் சப்ஸ்கிரைபராவது உங்கள் சேனலுக்கு வந்திருக்கணும். ஸோ இந்த ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு அப்புறத்தில் உள்ள நீங்கள் அதுக்கு அதுக்கு அடுத்து உள்ள வீடியோஸில் இருந்து தான் உங்களுக்கு வந்து ஏர்னிங் வந்து வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களோட செலவில் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து வேலையை விட்டு ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் உங்கள் கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். வேலையை விட்டு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இம்மிடியட் இன்கம் இருக்காது. உங்கள் சேனல் எப்போ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வருவாங்க, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எப்போ உங்களுக்கு கிடைக்கும், இது வந்து இதுக்கு பதில் கேட்டிங்கன்னா சேனல்ஸோட ஹிஸ்ட்ரி, யூடியூப் சேனல்ஸோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சேனல்ஸுக்கு ஒரு மாதத்துலேயே வந்து நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வரும், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வருவாங்க. சில சேனல் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனாலும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரமாட்டேங்கிறாங்க, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வரமாட்டேங்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சேனலுக்குமே இது வந்து காமனாக இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு சேனலுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ உங்கள் சேனலை நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வேலையை விடலாமா விட வேண்டாமா, இந்த சேனல் வேலையை விட்டுட்டு ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத பதில் வந்து நீங்களே வந்து இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. சரியா? அடுத்த கேள்வி என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீடியோவில் யாரெல்லாம் இன்வால்வ் ஆகுறாங்க, யாரெல்லாம் நடிக்க போகிறாங்க, ஒவ்வொரு கண்டென்ட்டை பொறுத்து அந்த நம்பர்ஸ் வந்து மாறும். ஒரு பெரிய சேனல் எடுத்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து குக் பண்ணுவாங்க. அதே ஒருத்தர் மட்டும் குக் பண்ணுற சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. இல்லை ஒரு நியூஸ் மாதிரி கொடுக்குற சேனல்ஸ் இருக்குது, ஒருத்தர் பேசுகிறாங்க, இல்லை ரெண்டு பேர் பேசுகிறாங்க. அப்போது எத்தனை பேர் வந்து நம்ம வீடியோவில் இன்வால்வ் பண்ண போகிறோம், அவங்கெல்லாம் யார், அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கா, அவங்க வந்து எவ்வளோ நாளைக்கு நம்மளோட அந்த வீடியோவில் வருவாங்க. இப்போ ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன், கோஆப்ரேஷன் அந்த மாதிரி கொண்டு போயிட்டு நல்லபடியாக கொண்டு போகணும். ஸோ இதெல்லாம் ஒரு லாங் டேர்மில் யோசிங்க. நான் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைபர் எப்போ வருவாங்கன்னு தெரியாது, வியூஸ் எப்போ போகும் தெரியாது, உங்கள் வீடியோ எப்போ வைரல் ஆகும் அப்படிங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. அப்போது நம்ம வீடியோ வைரல் ஆகிற வரைக்கும், நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்கும், வியூஸ் வர்ற வரைக்கும் நம்ம எவ்வளவு நாளைக்கு லாங் டேர்முக்கு நம்ம சூப்பராக நம்ம வீடியோவை கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. ஸோ இந்த கேள்விக்கு ஆன்சரு நான் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்து நம்ம வந்து இப்போ சேனல் ஆரம்பிக்கிறோம். ஓகே, சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைகள் அப்படின்னு பார்க்குறோம். நீங்கள் இன்றைக்கி கையில் ஒரு சாதாரண ஒரு ஃபோன், ஆண்ட்ராய்டு ஃபோன், ஐஃபோன் கூட வேண்டாங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் கூட போதும். நல்ல ஒரு கேமரா குவாலிட்டி இருந்துச்சு அப்படின்னா, இந்த பாருங்கள் ஒரு மைக், இந்த மாதிரி ஒரு மைக்கு, மைக்கு கூட இல்லாமல் நிறைய பேர் வீடியோ பண்ணுறாங்க. மைக் இருந்தால் ஓரளவு வாய்ஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கும், கேமரா குவாலிட்டி. இந்த ஒரு ஃபோன் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக யூடியூப் ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோ எடிட் பண்ண தெரியணும். எடிட் பண்ணுறதுக்கு நிறைய சாஃப்ட்வேர் இருக்குது. அதில் ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் நிறையா இருக்குது. எந்த சாஃப்ட்வேர் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம், நம்மளுக்கு எடிட்டிங் தெரியுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. எடிட்டிங் கொஞ்சம் கற்றுக்கோங்க ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா. ஸோ இது வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பித்து எப்போதுமே மொதல் வீடியோ நம்ம குவாலிட்டியாக போட மாட்டோம், ரொம்ப ஹை குவாலிட்டியாக போட மாட்டோம். அடுத்தடுத்த வீடியோ வரும்போது நம்ம குவாலிட்டி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தெரியாமலே நம்மளோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிட்டே போகும். ஏன்னா நம்மளும் லேர்ன் பண்ணிக்கிட்டே போவோம். வீடியோவில் இன்வால்வ் ஆகிறவங்களும் அவங்களோட கண்டென்ட் வந்து அடுத்தடுத்து குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நல்லபடியாக போகும். இந்த எடிட்டிங் வந்து கற்றுக்கிடுறது ரொம்ப முக்கியம் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஓகே, அடுத்த கேள்வி என்னன்னு பார்க்கலாமா? அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறப்போ நான் மற்ற சேனலை வந்து கம்பேர் பண்ணலாமா என்னோடய சேனலோட? நான் டாப் சேனல்ஸ் இப்போ வந்து யூடியூப் சேனல்ஸே பார்த்தீங்கன்னா லட்சத்தில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க, பெரிய ஆளாக இருக்காங்களே, இவங்களோட சேனலை வந்து என் சேனலை கம்பேர் பண்ண போகிறேன், நான் வந்து அந்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இனிஷியலாகவே உங்களோட டார்கெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா அவங்களாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி பல லட்சம் யூடியூப் சேனல்ஸ் வந்து இந்தியாவில் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து ஜெயிச்சவங்கள முன்னுதாரணமாக வச்சு நம்ம வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறோம். நீங்கள் எவ்வளோ பேர் எனக்கு தெரியும், ஜெயிச்சவங்க மட்டும் இல்லை, ஜெயிச்சவங்கள வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறுத்தி பார்க்குறோம். ஆனால் வந்து எவ்வளோ பேர் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நான் யோசிக்கிறேன். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டா நீங்கள் முன்னாடி போயிருப்பீங்க, ஒரு எஃபர்ட் போட்டிருப்பீங்க, முன்னாடி போகவா இல்லை ஸ்டாப் பண்ணிடவா அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நான் வந்து இந்த சேனலை இப்போ ஸ்டாப் பண்ணேன்னா என்ன ஆகும்? நான் ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், முந்நூறு வீடியோ போட்டிருக்கிறேன், அதில் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கிறேன் நான், இந்த எஃபர்ட்டெல்லாம் வேஸ்ட் ஆயிருமே, அட்லீஸ்ட் நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போட்டு என்னைக்காவது நம்ம வீடியோ வைரல் ஆகாதா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். அப்போ என்னன்னா, நம்ம ஒரு வருஷம் போட்ட எஃபர்ட்டும் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு நினைப்போம். அப்போ பின்னாடி போக முடியாது, சேனலை ஸ்டாப் பண்ணவும் விருப்பம் இருக்காது, மன உளைச்சல் இருக்கும். முன்னாடி போகலாமா அப்படின்னு பார்த்தா இனி நீங்கள் ஃபர்தராக எஃபர்ட் போட்டால் தான் முன்னாடி வந்து மூவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் சேனல் ஆரம்பிக்கலாம். இதுக்கு பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ சேனல் ஆரம்பிக்கும் போது top channel, top YouTube channels எல்லாமே கம்பேர் பண்ணி நான் அந்த மாதிரி வந்துடுவேன் அப்படின்னு கம்பேர் பண்ணி இம்மிடியேட்டாக நீங்கள் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி என்னங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது இத்தனை கேள்விகள் உங்கள் முன்னாடி இருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நல் அதை எப்படி யோசிக்கணும், அந்த கேள்விக்கு எந்த மாதிரி ஆன்சர் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து ஆன்சர் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கலாம் அப்படின்னா அதுக்கு பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஓகே, இவ்வளவு சொல்கிறீங்க, எல்லா கேள்வியும் எங்கிட்டயே கேட்குறீங்களே, நாங்களே ஆன்சர் பண்ணி நாங்கள் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாமான்னு திருப்பியும் டவுட்டாக தான் இருக்குது. உங்களோட வியூ என்ன அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூடியூப் வந்து ஆரம்பிக்கலாம், நீங்களும் சாதிக்கலாம், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஆனால் ஃபோக்கஸ்டாக இருங்க. என்ன கண்டென்ட் கொடுக்க போகிறோம், ஹை குவாலிட்டியை கண்டென்ட்டாக கொடுக்கணும், எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. ஒவ்வொரு வீடியோவும் சூப்பர் வீடியோவாக செலக்ட் பண்ணி கொடுங்க. டெஃபினட்டாக நீங்களும் செ நீங்களும் வந்து ஜெயிக்கலாம், சாதிக்கலாம், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இனி ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான கண்டென்ட்டோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பபாய்.